சரிங்க. இப்போ
நீங்கள் மார்க்கெட்டை விட எங்கேயுமே கம்மியாக வாங்க முடியாது.
ம் ம்
வீடுங்களில் போய் ஒரு மாடு கேட்டோம்னா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் அதிகமாக சொல்லுவாங்க.
ஆ
அதே நம்ம வந்து இங்கே மார்க்கெட் வரும்போது அந்த
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இது ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குங்கண்ணா. மூணு மாடு சேர்ந்து ஒரு எழுபது லிட்டர் குறையாத கறக்கும்.
ஒரு நாளைக்கு எழுபது லிட்டர் பால் கறக்கும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
கறவைக்கு ஏதாவது கால் அடிக்கிற மாதிரி இருக்குமாம்மா?
இல்லைண்ணா, அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கண்ணா. ஹெச்எப் கிராஸ் மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டர் கிடைக்குண்ணா.
பதினஞ்சு டு இருபது லிட்டர் பால் கறப்பாங்க.
ஆமாங்க.
ஃபேட்டஸ் ஸ்னஃப்லாம் நல்லா இருப்பாங்க இல்லைங்களா?
எல்லாம் க நல்லா இருக்குண்ணா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
இப்போ நம்ம வழக்கம் போல் erode கருங்குளம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வியாழக்கிழமை நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இன்னைக்கு மொத்தம் நீங்கள் எத்தனை மாடுகளை வாங்கியிருக்கீங்க?
அண்ணா நீங்கள் நாற்பத்தி ஏழு மாடு வாங்கியிருக்கண்ணா.
நாற்பத்தி ஏழு மாடுகள் வாங்கியிருக்கீங்க மொத்தம்.
நீங்கள் கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா மூணு ஸ்டேட்டுக்கு வாங்கியிருக்கண்ணா.
ம் மூணு ஸ்டேட்டுமே வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
எப்பயுமே வாரம் வாரம் நாற்பது ஐம்பது மாடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டே இருக்கீங்களே. சந்தையில் மொத்தம் ஒரு நாளைக்கு வாரம் ஆச்சு வியாழக்கிழமை ஆச்சு எத்தனை மாடு வரும் இந்த சந்தையில்?
அண்ணா மாடுலாம் கணக்கு இல்லைங்கண்ணா. நிறைய மாடு வருங்கண்ணா. எவ்வளோ மாடு வேணாலும் இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம் ஆஹா ஆஹா சரிங்க.
செலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுப்பாங்கண்ணா.
இப்போ
நீங்கள் மார்க்கெட்டை விட எங்கேயுமே கம்மியாக வாங்க முடியாது.
ம் ம்
வீடுங்களில் போய் ஒரு மாடு கேட்டோம்னா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் அதிகமாக சொல்லுவாங்க.
ஆ
அதே நம்ம வந்து இங்கே மார்க்கெட் வரும்போது அந்த பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கம்மியாக சொல்லுவாங்க.
ம் ம்
ஏன்னா செலெக்ஷன் அதிகமாக கிடைக்கும். இந்த மாடுலாம் வேறு மாடு எடுத்துக்கலாம். மாடு நிறைய இருக்குது.
ம் சரி, நீங்கள் சொல்கிறது சரிதான். ஏன்னா வந்து வீட்டுல போகும்போது ஒரு பத்து மாடு இருபது மாடு முப்பது ஆ வச்சுருப்பாங்க.
அவங்க சொல்லுவாங்கண்ணா வீட்டில் வந்து கம்மியாக கொடுக்குறேண்ணா. அதெல்லாம் கிடையாதுங்கண்ணா.
அவங்க சொல்கிற ரேட்டாக தான் இருக்கும் இல்லைங்களா?
அதெல்லாம் வீடுகளில் போய் நீங்கள் போய் பாருங்கண்ணா. பார்த்துட்டு இங்கே ஒரு முறை வந்து பார்த்துட்டு அப்புறமா போய் அங்கே வாங்குங்கண்ணா.
ஆஹா. பட் இதை விட பெஸ்ட்டான குவாலிட்டி வந்து வீட்டில் இருக்காதுங்களா? இது சந்தை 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 வந்து பார்த்தீங்கன்னா இப்
கிடைக்காதுண்ணா, கிடைக்காது. இப்போ ஒரு இருபது மாட்டில் போய் ஒரு பத்து மாடு எடுக்கணும், அஞ்சு மாடு எடுக்கணும்னா செலெக்ஷன் கம்மியாக கிடைக்கும்.
ஆ புரியுது புரியுது.
அதே வந்து ஒரு நூறு ஒரு ஆயிரம் மாட்டில் ரெண்டாயிரம் மாட்டில் ஒரு பத்து மாடு எடுக்கணும்னா செலெக்ஷன் பெஸ்ட்டாக பண்ணலாண்ணா.
ம் புரியுதுங்கண்ணா. இப்போ வீட்டில் வச்சு விற்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் வந்து சந்தையில் வந்து விற்கிறதா, சந்தைக்கு போனால் மாடு நல்லா இருக்குமோ எது இருக்குமோ அப்படின்ற மாதிரி.
எல்லாம் சந்தைக்கு வருதுண்ணா. எல்லாம் ஃபார்மர்ஸ் கையில் வருதுண்ணா. இங்கெல்லாம் வியாபாரி கம்மிண்ணா.
ஆ ம்
எல்லாம் ஃபார்மர்ஸ். இந்த மாடெலாம் பாருங்க, வளர்த்துனவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க. இது இதெல்லாம் ஒரு ஒரு வயசான ஒரு எழுபது வயசான ஆள் கொண்டாந்து கொடுத்தாங்க.
ம் ம் ம்
இது இந்த மாடு, இந்த மாடுலாம் பாருங்க.
ஆஹா ஆ
இதெல்லாம் பாருங்க, என் மாட்டை பாருங்கண்ணா. தான் இன்னும் மடி எவ்வளோ இறங்கு பாருங்க.
ம் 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 ம்
இந்த மாடு பாருங்கதா எவ்வளோ பாருங்க. காம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் தலையீத்து மாடு தானா.
சரி சரி. ஆஹா.
பெஸ்ட்டாக இருக்குண்ணா மாடுங்க.
எல்லாமே ச சந்தைக்கு வந்தாலும் நல்ல நல்ல மாடாக தான் வரும் இல்லைங்களா?
பாருங்க, இந்த மாதிரி தலையீத்து மாடு தான். மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் குவாலிட்டியான மாடு தானே வரும்.
ஆஹா. எல்லாம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாரோட மண்ணில் வந்து எப்படி இருக்கும்னா வீட்டு வீட்டில் போயிட்டு வாங்கினா நல்ல மாடாக வாங்கலாம்.
அப்படிலாம் கிடையாது. நான் வீட்டில் விட இங்கே பாருங்க, இந்த மாடு பாருங்க எப்படி பாருங்க. இந்த மாடு வீட்டில் போனால் கிடைக்காது.
ம் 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 ம்
இதெல்லாம் ஏதோ ஒரு வளர்த்துல ஏதோ ஒரு இடத்துல வளர்த்திட்டு இருப்பாங்க. நம்ம எல்லா இடத்துக்கும் போக முடியாது. இங்கன்னா எல்லா இடத்து மாடும் இங்கே வரும் ஒரே இடத்துக்கு.
ம் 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 ம்
பாருங்க இந்த மாடு பாருங்க, இதெல்லாம் தலையீத்து மாடுங்கண்ணா. எப்படி பிரீடு பாருங்க இதெல்லாம்.
ஆஹா.
இன்னும் இருபது நாள் ஆகணும். இங்கே பாருங்க இந்த மாடு பாருங்க, ரெண்டாவது ஈத்து மாடு.
ம் ம்
இங்க பாருங்க, இது ரெண்டாவது ஈத்து மாடு தான்.
ம்
பாருங்க, இதுவும் பாருங்க ரெண்டாவது ஈத்து மாடு, தலையீத்து மாடு இது.
ஆஹா.
பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஜெர்சி.
ஆஹா.
நம்ம ஃபார்முக்கு ஒரு முறை கறந்துட்டு ரெண்டாவது முறை எடுத்துட்டு திரும்ப புது மாடு போட்டுக்கலாம்.
ம்
இந்த மாடு எல்லாமே பாருங்க எப்படின்னு பாருங்க.
ம் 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 ம்
எல்லாமே இந்த இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நாற்பத்தேழு மாடு எடுத்துருக்கு இப்போ எடுத்துருக்கு பாருங்க.
நாற்பத்தேழு மாடுகள் எடுத்துருக்கீங்க. ஆ, வார வாரம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நாற்பது ஐம்பதுன்னு போயிடுது இல்லைங்களாண்ணே?
எடுக்கலாம். எத்தனை மாடு வந்தாலும் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குவாங்கண்ணா.
ஆ சந்தைன்றதுனால வந்ததை போனதெல்லாம் வாங்கி கொடுத்துட மாட்டீங்கல்ல உங்கள் பிஸ்னஸ்க்காக?
யாருக்கும் இல்லைன்னு சொல்கிறதில்ல. அப்படிலாம் கிடையாது. நான் எல்லாம் பெஸ்ட்டாக எடுத்து கொடுப்போம். நான் ஏன்னா திரும்பவும் நம்ம கிட்ட எடுக்க எல்லாம் ஃபார்ம் மாடு தான் எடுத்துக்கோம் எல்லாமே.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ,
பாருங்க எல்லாமே முழுசாக எடுத்துகிட்டு வந்துருங்க பாருங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
எல்லாமே நம்ம மாடு தான் இல்லைங்களா?
எல்லாம் போய் வெளியே பிடிச்சி எடுக்கிற அளவுக்கு நீ ஃபெசிலிட்டிஸ் கம்மி.
ஆமாம் ஆமாங்கண்ணே.
ம்
மொத்தம் நாற்பத்தேழு மாடுகளாண்ணே.
ஆமாங்கண்ணா, எல்லாமே எல்லாமே இருக்குண்ணா.
கிராஸ் பிரீடு ஹெச்எஃப் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். Jersey cross, H F cross, H F breed எல்லாமே. ஆ
பாருங்க, அதான ப்ரீடு மாடெல்லாம் ஒரு சைடு கட்டிருக்கு, இந்தான கிராஸ் மாடெல்லாம் ஒரு சைடு கட்டிருக்குண்ணா.
ஆ ஆ ஆ உங்களுக்கு மட்டும் எங்கேருந்து இந்த மாதிரி கஸ்டமர் வராங்க வார வாரம் வந்து இவ்வளோ மாடு எடுக்கிற மாதிரி?
வாங்க வந்து பாருங்கண்ணா.
ஏங்கண்ணே சக்தி அண்ணே சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் எங்கேருந்து கஸ்டமர் வராங்க?
பாருங்க எப்படி தெரியும் பாருங்க. அண்ணா இல்லைண்ணா, எல்லாமே ஃபார்ம் கட்டுறாங்க, எல்லாம் வீடியோ பார்க்குறாங்க, அப்புறம் கூப்பிட்றாங்க, நல்லா தரமாக எடுத்து கொடுக்குறோங்கிற ஒரு பேர் இருக்குது.
ஆ
எல்லாம் பிராண்டட் மாடு தானே, எதுவுமே விட்ட மாடு கிடையாதுங்க. பாருங்கடா எல்லாமே ப்ரீடு தாங்க பாருங்க.
ஆ ஆ சரி சரிங்கண்ணே. ஆ ஆ
எந்த மாடுமே ப்ரீடில் கம்மி கிடையாது தான்.
ம் இன்னைக்கு நம்ம மாடுகள் வந்து தனித்தனியெல்லாம் பார்க்க முடியாது இல்லைங்களா?
பாருங்க
பா முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். டைம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ ம் ம்
பாருங்க இந்த மாடு பாருங்க, இதா இன்னும் சென மாடுங்கண்ணா. இன்னும் மாடி இறங்கண்ணா, ஆறு பல்லு தான்.
ம் ஆ ஆ
இந்த மாடு பாருங்க, இது வந்து இது வந்து மூணாவது ஈத்து மாடு.
ம்
இது பாருங்க தலையீத்து மாடு, அது தலையீத்து மாடு, இது ரெண்டாவது ஈத்து மாடு.
ம் ஆ ஆ சரிங்க. இன்னைக்கு கர்நாடகாவுக்கு வந்து இன்றைக்கி போகுது மாடுங்க.
ஆமாங்க.
அதுவும் வந்து ஹெச்எஃப் மாடுகளாக போகுது.
ம்
நம்ம வழக்கம் போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து சிந்தாமணி சந்தையிலையும் நம்ம போயிட்டு மாடுகள் வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாண்ணா. ஆமாம்,
அங்கேருந்து மாடு இங்கே வருது, இங்கேருந்து மாடு அங்கே போகுது, அப்படி தானே போகுது இல்லைங்களா?
அப்படிலாம் கிடையாதுண்ணா. அங்கே இருக்கிற மாடு அங்கே இருக்குது, இங்கே இருக்கிற மாடு இங்கே இருக்குண்ணா.
ஆ
இங்கேருந்து இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் கொண்டு போய் அங்கே சேல் பண்ண முடியாது.
ம் ம் ஆ ஆ இல்லை, நான் சேலுக்காக சொல்கிறேன்னு சொல்லலை, பண்ணையாளர்கள் இங்கேயும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஆனால் சிந்தாமணி அங்கேயே மாடு நிறைய இருக்குண்ணா. ம் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்கண்ணா. பண்ணைக்கு கர்நாடகா நிறைய வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ கர்நாடகா இங்கேயும் வந்து பண்ணைக்காக வாங்கிட்டு போகிறாங்க.
ம் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்கண்ணா.
நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆடு மாடு தான் சில சில பேர் க கர்நாடகா கஸ்டமருக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
இங்கேயும் வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னா அங்கேயும் நாங்கள் எடுத்து கொடுக்குறோங்கண்ணா. பொருள் தரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம் ம் சரிங்க சரிங்க.
எங்கே எடுத்தாலும் பொருள் நல்லாயிருக்கும்.
ஆனால் இப்போ கையில் வந்து மூன்று மாடுகள் பிடிச்சிருக்கீங்க. மூன்றுமே ஹெச்எஃப் ரக மாடுகள் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, மூணு ஹெச்எஃப் ரக மாடுங்கண்ணா.
சரி, இவங்க மூணு பேர் என்ன ஊருக்கு போகிறாங்க?
அண்ணா இது மூணு வந்து இதுக்கு போகிறாங்கண்ணா, நாகர்கோயில்.
ஃபார்முக்கு எப்படிங்கண்ணே?
நாகர்கோயில் நாகர்கோயில்.
நாகர்கோயிலுங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா இது ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குங்கண்ணா. மூணு மாடு சேர்ந்து ஒரு எழுபது லிட்டர் குறையாத கறக்கும்.
ஒரு நாளைக்கு எழுபது லிட்டர் பால் கறக்கும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
கறவைக்கு ஏதாவது கால் அடிக்கிற மாதிரி இருக்குமாம்மா?
இல்லைண்ணா அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கண்ணா.
எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே ரெண்டு மாடு ரெண்டாவது ஈத்து, ஒரு மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
இதில் ரெண்டு மாடு ரெண்டாம் ஈத்து, ஒரு மாடு தலையீத்து.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் இப்போ இந்த வண்டியில் மூன்று மாடுகளும் வந்து நல்லா பெரிய சைஸ் மாடு, ஆனால் ஒரே வண்டியில் ஏற்றிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இது எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குமா எப்படிங்கண்ணே?
ஆமாங்க. ஆமாண்ணா, வண்டி இது வந்து எக்ஸ்ட்ரா பாடி இருக்குண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஆஹா, சரிங்க. இந்த வண்டி எக்ஸ்ட்ரா பாடின்னு சொல்கிறீங்க, அப்படி பார்த்தா கிலோமீட்டருக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணுவீங்களா?
ம் ஆமாண்ணா, கிலோமீட்டருக்கு வந்து வண்டியை பொறுத்து இருக்குதுண்ணா.
ஆஹா. இப்போ இந்த வண்டிக்கு எவ்வளோ ஒரு கிலோமீட்டருக்குங்க?
ஆனால் இது வந்து ஒரு பதினெட்டு ரூபா வருங்க.
பதினெட்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா பாடின்றதுனால சொல்கிறீங்களா?
ஆமாம், பெரிய பாடி. இது வந்து சின்ன மாடு எல்லாமே பெரிய மாடுங்கண்ணா எல்லாம்.
ஆ, இந்த பெரிய மாடு வந்து மூணு மாடும் ஒரே வண்டியில் ஏற்றிட்டு போயிடலாம்.
ஆமாங்க.
ஆஹா, சரிங்க சரி. ஆனால் இப்போ கையில் வந்து ஒரு நல்ல தரமான மாடாக பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா, கிராஸ் மாடு, ஹெச்எப் கிராஸ் மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டர் கிடைக்குண்ணா.
பதினஞ்சு டு இருபது லிட்டர் பால் கறப்பாங்க.
ஆமாங்க.
ஃபேட்டஸ் ஸ்னஃப்லாம் நல்லா இருப்பாங்க இல்லைங்களா?
எல்லாம் க நல்லா இருக்குண்ணா.
ஃபேட்டஸ் நல்லா அதிகமாக பாலோட ரேட் வந்து அதிகமாக போகும்.
ஆமாங்கண்ணா.
இவங்க திருவண்ணாமலைக்கு போகிறாங்க இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆ, திருவண்ணாமலைக்கு மொத்தம் எத்தனை மாடுகள்ண்ணே?
மொத்தம் இருபத்தி நாலுங்கண்ணா.
திருவண்ணாமலைக்கு மட்டும் மொத்தம் இருபத்தி நாலு மாடுகள். ஆஹா, சரிங்க. இவங்க எத்தனை பல்லு, எத்தனாவது ஈத்து கண்ணு போட்டால் சென மாடு தானுங்கண்ணே?
ஆமாண்ணா, சென்ன மாடு தாங்கண்ணா.
எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா பல்லு வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆஹா, சரி.
ரெண்டாவது ஈத்து மாடு. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கிடைக்குங்கண்ணா.
ஆஹா, சூரியெல்லாம் சுத்தம் இல்லையாண்ணே?
எல்லாம் சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா.
பண்ணைக்கு போகிறாங்க இல்லையா?
ஆ, ஃபார்முக்கு தாண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே.
ஆ,
அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்லிவிடுங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இது வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரிண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.